நாம் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி ட்ராவல் நெக் பில்லோ வந்து பலர் அணிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கலாச்சாரம்லாம் வந்து இப்போ தான் ரொம்ப அதிகமாக பரவிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நெக் பில்லோ வந்து அமேசான் மூலியமாக சேல் பண்ணும்போது நமக்கு எந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது அப்படின்றத பற்றின ஒரு ஸ்லைடு தான் இது. இந்தியாவில் இந்த நெக் பில்லோ பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. அதாவது இந்தியாவில் அமேசான் டாட் இன்ல ஒருத்தர் நூற்றி எண்பத்தொம்போது ரூபாய்க்கு விற்பனை பண்ணாருன்னா நீங்கள் கொஞ்சம் அசியூம் பண்ணிக்கிங்க அவர் என்ன ரேட்டுக்கு வாங்கியிருப்பார் அப்படின்ட்டு. சரி, இது எப்படியே இருக்கட்டும். இப்போது அமேசான் டாட் காம் அதாவது அமெரிக்காலையும் அமேசான் டாட் எஃப்ஆர் அதாவது ஃப்ரான்ஸ்லையும் இதே நெக் பில்லோ சுமார் ஆயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு இருக்குது. இதுதான் வந்து இதில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய லாபம். இப்போ இந்தியாவில் விற்றீங்க அப்படின்னா ஒரு இரநூறுபாய்க்கு விற்பனை பண்ணலாம். ஆனால் அமெரிக்காவில் விற்றீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணலாம். அதுக்காக நாம் அமெரிக்கா போகணுமா? அதெல்லாம் கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே நாம் அமெரிக்க மார்க்கெட்டில் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் விற்பனை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பற்றின ஒரு முழுமையான கோர்ஸ் இ-காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணுறது மற்றும் இந்தியாவில் அமேசானில் நாம் எப்படி ஒரு பொருளை விற்கிறது அப்படின்றத பற்றின ஒரு கோர்ஸ் அடுத்த மாதம் மே மாதம் நடக்க இருக்குது. மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தேங்காய் ஏற்றுமதி பற்றின ஒரு செய்தி வந்திருக்குது. இந்தியாவில் மே மற்றும் ஜூன் மாதங்களில் தேங்காய் விளைச்சல் அப்படின்றது ஒரு பீக்குக்கு போகும். வருடம் முழுவதும் நமக்கு தேங்காய் கிடைச்சாலும் இந்த மே ஜூன் மாதத்தில் அறுவடை வந்து நிறைய இருக்கும். அதைத்தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த மாதிரி அறுவடை ஆகும்போது வழக்கமாக நாம் கல்ஃபுக்கு தான் வந்து அதிகமாக EXPORT பண்ணுறதுனால அங்கே தான் போய் தேங்காயை விற்பனை பண்ணுவோம். கல்ஃபுக்கு வந்து எப்படி அப்படின்னா நிறைய தேங்காய் வரத்து இருந்தது அப்படின்னா ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சிரும், பல நேரங்களில் நஷ்டமே வரும். ஆனால் இந்த முறை ஐரோப்பிய நாடுகளில் மற்றும் யூகேயில் வந்து இந்த மே ஜூன் மாதங்களில் வந்து அதிக அளவு தேங்காய் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இந்திய தேங்காய் வந்து அதிகமாக தேவைப்படும். அதனால் அங்கே ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்குது. ஃப்ரெஷ் பிளாஷால் இதை பற்றின ஒரு செய்தி போட்டிருக்காங்க. குறிப்பாக இப்போ வந்து இந்த ஹீட் வேவ் வந்து தமிழகத்தில் இருக்குது. தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே இருக்குது. இந்த ஹீட் வேவ்னால் இந்த விளைச்சல் அப்படின்றது கொஞ்சம் குறையும். அதாவது நாம் எதிர்பார்த்த கல்டிவேஷனை விட ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கம்மியாக இருக்கலாம். ஆனால் விளைச்சல் வந்து வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏற்றுமதிக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு. ஐரோப்பிய நாடுகள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சைஸில் வெயிட்டில் நாம் அதாவது இந்தியா வந்து தேங்காயை வந்து கல்டிவேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நமக்கு கல்ஃபில் போயிட்டு என்ன விலைக்கு விற்கிறோன்னே தெரியாமல் முழுக்க முழுக்க புரோக்கரை நம்பிட்டு இருக்கிறதுக்கு நாம் இந்த மாதிரி ஐரோப்பிய நாடுகளுக்கு ஃபோக்கஸ் பண்ணலாம். ஆனால் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஃபோக்கஸ் பண்ணும்போது குவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கல்ஃபுக்கு EXPORT பண்ணுற மாதிரி பண்ணிட முடியாது. ஸோ அவங்களோட அந்த தரம் வந்து ஃபுட் குவாலிட்டி ஸ்டாண்டர்டு வந்து நாம் மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஸோ அப்படி மெயின்டைன் பண்ணக்கூடிய பட்சத்தில் தேங்காயை அதிக அளவுக்கு அங்கே ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனைத்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ் மற்றும் யூகேவுக்கு நாம் இந்த மே மாதத்துலேருந்து மே, ஜூன், ஜூலை வரைக்குமே கூட அதிக அளவு ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.